வந்துள்ள அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு மகிழ்ச்சிகரமான வேளையாக இருக்கிறது. ஏனென்றால் இவ்வேளை நம்முடைய இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறுவதற்கென்று நான் பயன்படுத்த இருக்கிறோம். இந்த வேளை நம் இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறுவதற்கான ஒரு நேரமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் நாம் எடுக்கவிருக்கும் இந்த நினைவு கூறுதலுக்கு உறுதியான பந்தியில் எந்த ஒரு சிறு தவறும் இழைத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் பந்தியில் இணைவதற்கு முன்பதாக அந்த பந்தியை குறித்து சில வார்த்தைகளையும் சில வசனங்களையும் நாம் ஒவ்வொரு வாரமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி அப்படி நாம் வார்த்தையின் மூலமாகவும் வசனத்தின் வாயிலாகவும் நாம் நம்மை நாமே ஒப்பு கொடுத்து இந்த பந்தியில் இணையும் பொழுது எந்த ஒரு சிறு தவறும் இடைவிடாது அந்த பந்தி சரியான முறையில் எடுக்க முடியும் என்பதற்காகத்தான். இது வாரத்தின் முதல் நாளாக இருக்கிறது. நாம் பந்தி எடுக்கின்ற இந்த நாள் வாரத்தின் முதல் நாளாக இருக்கிறது. நாம் எல்லோரும் பல வேளைகளில் நினைத்திருப்போம் இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பது வாரத்தின் இறுதி நாள் என்று. ஆனால் உண்மையில் என்னவென்றால் இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பது வாரத்தின் முதல் நாளாக இருக்கிறது, வாரத்தின் தொடக்கமாக இருக்கிறது. இந்த வாரத்தின் முதல் நாளில் தான் நாம் இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக இந்த பந்தியில் இணைகின்றோம். எனவேதான் இது நினைவு கூறுதலுக்கான ஒரு பந்தியாக இருக்கிறது. இந்த பந்தி நினைவு கூறுதலுக்கான பந்தியை தவிர வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இதை எடுத்துக்கொள்ள முடியாது. பந்தியில் இணைந்தால் உடனடியாக நாம் உயர்த்தப்படுகிறோம். அதாவது பந்தியில் இணைத்தால் அநேக விஷயங்களும் செயல்படும். அப்படியெல்லாம் அல்ல, இது நினைவு கூறுதலுக்கான பந்தியாக இருக்கிறது. நமக்காக பாடுபட்ட, நமக்காக அனைத்தையும் ஒப்பு கொடுத்த நம் இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறுகின்ற ஒரு பந்தியாக இருக்கிறது. தேவனுக்கு பிரியமானவர்களாக இருத்தல் அவசியமாக இருக்கிறது. இந்த பந்தியில் சரியாக இணையும் பொழுது நாம் அவருக்கு பிரியமானவர்களாக இருக்கிறோம். வேதாகமத்தை வாசிக்கலாம். கொலோசையர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். கொலோசையர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம், பக்கம் புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி எழுபத்தி ஐந்து.
முன்னே முன்னே அந்நியராயும் துர்க்கிரியைகளுக்கு மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய மாமிச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார்.
முன்னே அந்நியராயும் துர்க்கிரியைகளினால் மனதில் சத்துருக்களாயும் இருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய மாமிச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார். அவருடைய மாமிச சரீரத்தில் அடைந்த மரணத்தின் வாயிலாக இப்பொழுது ஒப்புரவாக்கினார். நம்முடைய தவறுகள், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய குற்றங்களின் வாயிலாக நாம் பிரிக்கப்பட்ட பிரிந்து நின்றோம், தேவனை விட்டு பிரிந்து நின்றோம். ஆனால் அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து நம்மை தம் பிதாவோடு கூட இணைத்தார். ஏனென்றால் நாம் செய்த தவறுகளுக்காக அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து விட்டார். எந்த ஒரு பாவமும் அறியாத ஆட்டுக்குட்டியானவர் தன் இரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களை கழுவினார். அதன் வாயிலாகத்தான் நாம் இன்று கிறிஸ்தவர்களாக நாம் இன்று கிறிஸ்தவர்களாக இவ்விடத்தில் இருக்க முடிகிறது. ஏனென்றால் அவர் தன்னுடைய உயிரையே துச்சமென்று எண்ணி நமக்காக ஒப்பு கொடுத்தார். குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம், பாவிகளாக இருக்கும் பொழுதே, நாம் பாவிகளாக இருக்கும் பொழுதே அவர் நமக்காக அவர் இன்னுயிரை துச்சமென்று எண்ணி ஒப்பு கொடுத்தார். நல்லவர்களுக்காக நல்லது செய்ய பலர் வருவாங்க. ஆனா ஒரு பாவிக்காக இறங்கி வந்து தன் உயிரையும் விட துணிய யாருமே முயற்சி செய்ய மாட்டாங்க. ஏனென்றால் அவன் ஒரு பாவி, அவன் நல்லவன் என்று கூற முடியாது, அவன் ஒரு பாவியாக இருக்கிறான். அப்படிப்பட்ட அவனுக்காக நான் ஏன் இறங்கி வரணும்? இதான் இன்றைய மக்களுடைய மனப்பான்மையாக இருக்கிறது. ஆனால் நம் இயேசு கிறிஸ்துவானவர் நாம் பாவிகளாக இருக்கும் பொழுதுதான் நமக்காக வந்தார். நாம் நல்லவர்களாக மாறி யாரோ ஒருவர் வந்து நம்ம மாற்றி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வரல, ஸ்டார்டிங்லேயே வந்துட்டார். நம் பாவிகளாக இருக்கும் பொழுதே வந்து அவர்தான் நம்மை மாற்றுகிறார், வேற யாரும் நம்மை மாற்றவில்லை. பிதாவின் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலகை செய்தார். மேலும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம், பக்கம் புதிய ஏற்பாட்டில் முன்னூற்றி இரண்டு.
மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையிலே அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம்.
இந்த பந்தியை நாம் புறக்கணித்தால் நாம் என்ன செய்றோம்னா, நம்முடைய தேவனை இழிவுபடுத்துகிறோமா?
அவரை நினைவு கூறுதலுக்கான இந்த பந்தியை நாம் புறக்கணித்தால், அவருக்குள்ளாக ஞானஸ்தானம் எடுத்ததற்கு பின்பதாக, அவரை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பதாக, நாம் இந்த பந்தியை எல்லாம் அறிந்தவர்களாக இருந்ததற்கு பின்பதாகவும், அவருடைய வேத வசனங்களை வாசித்ததற்கு பின்பதாகவும் இந்த பந்தியை நாம் புறக்கணிக்கிறோம் என்றால் நம் தேவனை நாம் இழிவுபடுத்துகிறோமாம். மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறோம் அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். நாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். வாரந்தோறும் நமக்கு வசனங்கள் கற்றுத்தரப்படுகிறது. வாரந்தோறும் நாம் புது புது வார்த்தைகளை அறிகிறோம். வாரந்தோறும் தேவனை பற்றி அறிந்து கொண்டே இருக்கிறோம். அப்படி இருந்த பின்பதாகவும் நாம் இந்த பந்தியை சரிபட எடுக்கவில்லை, சரிபட இணையவில்லை என்றால் நம் தேவனை நாம் புறக்கணிக்கிறோமா? ஒரு நல்ல கிறிஸ்தவன் என்றுமே தேவனை புறக்கணிக்க மாட்டான். ஒரு நல்ல கிறிஸ்தவன் என்றுமே தன் தேவனை புறக்கணிக்க மாட்டான். ஆனால் அவன் அப்படி புறக்கணித்தாலும் அவனை விட்டு விலகுபவர் அல்ல நம் தேவன். புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். வாரந்தோறும் அவரை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறோம், இழிவுபடுத்தி கொண்டே இருக்கிறோம். ஆனால் அவர் கைவிடவில்லை. அதற்கு உதாரணம் தான் இன்று வரை இந்த உடலில் இந்த உயிர் இருந்து கொண்டே இருக்கிறது என்றால் அநேகரானவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். ஆனால் நாம் இன்றும் உயிரோடு இந்த இடத்தில் பாதுகாப்போடு இருக்கிறோம் என்றால் அவர் அவருடைய கிருபையாகத்தான் இருக்கிறது. அவர் ஒரு நொடி அவர் ஒரு நொடி நம்மை கைவிட்டார் என்றால் முடிந்து, அதோடு எல்லாம் முடிந்து விட்டது. அடுத்த நொடியே மரணம்தான். அவர் ஒரு நொடி நம்மை கைவிட்டார் என்றால் மறு வினாடியே மரணம்தான். ஆனால் நாம் எவ்வளவு சேட்டைகள் செய்தாலும் அவர் மீண்டும் மீண்டுமாக அவரை நோக்கி நம்மை இழுத்து கொண்டே இருக்கிறார். அதன் எடுத்துக்காட்டுதான் இந்த உயிர் உடலோடு கூட ஒட்டி கொண்டு இருக்கிறது ஒட்டி கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் யார் தேவனை மறுதலிக்கிறார்கள்? யாரெல்லாம் தேவனை மறுதலிக்கிறார்கள்? முதல்ல அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். முதலில் அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அதைவிட பெரிய விஷயம் என்றால் இரண்டாவது, அவரை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பதாக அவர் நமக்கென்று வைத்துள்ள மார்க்கத்தை சரிவர பின்பற்றாமல் விலகுகிறவர்கள். முதலாவது ஏற்றுக்கொள்ளாதவர்கள். ஏற்றுக்கொள்ளாதவர்களை காட்டிலும் கொடுமையானது என்னவென்றால் அவரை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பதாக அவர் நமக்கென்று வைத்துள்ள மார்க்கத்தில் சரிவர செல்லாதவர்கள். அப்படி இரு வகையில் தேவனை மறுதலிக்கின்றார்கள். நாம் எதில் இருக்கிறோம் என்று நாம் சிந்தித்து பார்ப்போம்.
நம் தேவன் நமக்காக பல விஷயங்களை செய்தார். அவர் தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டார். யார்? பிதாவின் ஒரே பேறான குமாரன், எல்லாத்திற்கும் உயர்ந்தவராக இருக்கிறார். அவர் சொன்னா எல்லாம் நடக்கும். ஆனா அவர் என்ன செய்றார்னா தன்னைத்தானே தாழ்த்தி கொள்கின்றார். ஏனென்றால் நம் பாவங்கள் உயர்ந்து கொண்டே போகுது. நம் பாவத்திலிருந்து நம்மை விடுபட செய்யத்தான் அவர் வந்தார். சிலுவையில் தன் உயிரை துச்சமென்று எண்ணி சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டார். தன் உயிரை சிலுவையில் தன் உயிர் தன்னுடைய உயிரை சிலுவையில் வைத்து விட்டார். மேலும் அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார். அவர் ஏற்றுக்கொண்ட அந்த சிலுவை மரணம் நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக தான் அவர் பாடுபட்டார். வேதாகமத்துல வாசிக்கும் பொழுது அவ்வளவு கொடுமையாக இருக்கும். தேவனுக்கு நிகழ்ந்த அந்த தருணங்கள் அவ்வளவு கொடுமையாக இருக்கும். அவர் நம் பாவங்களுக்காக சிலுவை ஏற்றுக்கொண்டார். நாம் அவரை ஏற்றுக்கொள்வதில் எந்த ஒரு தவறுமே இருக்காது. இந்த பந்தியை நாம் கட்டாயத்தின்படி எடுத்தோமானாலும் இது பயன் தராது. பந்தியை எப்படி எடுக்கணும்னா, முதலில் வசனத்தை, வேதாகமத்தின்படி வசனத்தை புரிந்து கொண்டு, இந்த பந்திக்கு உரித்தான அந்த மகத்துவத்தை புரிந்து கொண்டு அவரை நினைவு கூறும்படியாகத்தான் இந்த பந்தி எடுக்கப்பட வேண்டுமே தவிர கட்டாயத்தின்படி எடுக்கக்கூடாது. ஏனென்றால் வாரந்தோறும் பந்தி எடுப்பது இன்று கட்டாயத்தின்படி ஆகிவிட்டது. வாரந்தோறும் கிறிஸ்தவர்கள் பந்தி எடுக்கணும், அது ஒரு காரியம், அவ்வளவுதான். வாரமானா பந்தி எடுத்துடணும். ஆனா அப்படி எடுக்கிறது பயன் இல்லை. முதல்ல பந்தி எடுக்காமல் அதை பயனற்றதாக சிலர் எண்ணுகிறார்கள். அதற்கு பின்பதாக பந்தி எடுத்தும் அது பயனற்றதாக சிலருக்கு மாறிவிடுகிறது. ஏனென்றால் பந்தியை குறித்தான முழுவதுமாக புரிதல் இல்லை. பந்தியை எடுத்தோன்னா அந்த வாரம் ஃபுல்லா எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு நேரிடாது. பந்தியை எடுத்துட்டோம்னா நம் உடலில் உள்ள அநேக நோய்களும் நம்மை விட்டு விலகிவிடும். இப்படிதான் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பந்தி நினைவு கூறுதலுக்கான ஒரு பந்தியாகத்தான் இருக்கிறது. அதனை எடுப்பதன் மூலம் நம் இயேசு கிறிஸ்து நம்முடைய இயேசு கிறிஸ்துவை நாம் நினைவு கூறுகின்றோம். அவர் நமக்காகப்பட்ட பாடுகளை நாம் நினைவு கூறுகின்றோம். அவரை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது முழுவதுமே அறிந்ததற்கு பின்பதாகவும் அந்த பந்தியை தவறான முறையில் எடுத்தால் அது என்றுமே பயன் தராது. எனவே கட்டாயத்தின்படி இந்த பந்தியில் இணைதல் வேண்டாம். பாஸ்டர் ஏதாவது சொல்லுவாங்க, இல்லை சபை மக்கள் ஏதாவது நினைப்பாங்க, இப்படி வாரந்தோறும் கடந்து வந்து இந்த பந்தியை எடுக்கிறது வாரம் வாரம் வீணாக எடுப்பதற்கு சமமாக இருக்கிறது. எனவே இந்த பந்தியை முழுவதுமாக புரிந்து கொண்டு எடுத்தல் அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் நமக்காக அனைத்தையும் உதறி தள்ளிய நம் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லவா? எனவே நாம் நம் இயேசு கிறிஸ்துக்காக இந்த பந்தியை இணை எடுத்துக்கொள்வோம். அவரை நினைவு கூறுவதற்கு அவரை நினைவு கூறுதலாக இந்த பந்தியை நாம் ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுதுதான் இந்த இணைதல் முழுவதுமாக முழுமையடைகிறது. கூறப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கிறார்கள்.